வணக்கம் நேயர்களே. நேற்று ஒரு யூடியூப்பில் ஒரு பதிவு பார்த்தேன். அதாவது பொதுவாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இந்த துறையில் ஏன்னா அதாவது பெரும்பாலான யூடியூப்புகள் மலிவான விஷயங்களை பேசுகின்றன என்று கூறுகிறார். அது ஓரளவு உண்மைதான். ஏன்னா இந்த பாலியல் விஷயங்கள், அதே மாதிரி நடக்காத விஷயங்களை நடந்தது போல காட்டுவது, பரபரப்பை உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஒன்றா இருக்குது, ஹெட்டிங் வந்து பரபரப்பை கூட்டுவதாக இருக்கும். ஏன்னா உள்ளே போய் பார்த்தா அந்த ஹெட்டிங்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்போ என்று இதை குற்றம் சாட்டக்கூடிய அந்த பத்திரிகையாளர் இன்னொன்னையும் சொல்கிறாரு, இதற்கு இவர்களை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. ஒரு யூடியூப் ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் நேர்மையான விஷயங்களையும் பேசினால் அதை பார்ப்பதற்கு பெரிய அளவில் இந்த பார்வையாளர் வருவதில்லை. அதே சமயம் அந்த நடிகை அங்கே போனார், இங்கே வந்தார், இங்கே படுகொலை, இந்த இது எதனால் படுகொலை அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை ஆராய்ந்தால் அதற்கு பல ஆயிரம் பேர் வந்து பார்க்கிறார்கள். ஆக இந்த யூடியூபர்களின் நிலை இவ்வாறு தரங்கெட்டு போனதற்கு இந்த பார்வையாளர்களும் காரணம் என்பதாக அந்த பத்திரிகையாளர் நேற்று பேசினார். அதில் 100% உண்மை இருப்பதாகத்தான் நினைக்கிறேன். அதில் அவர் குற்றஞ்சாட்டுறதில் ஒரு நபராக தான் நம்ம பயில்வான் ரங்கநாதனையும் கோடிட்டு காட்டினார். சரி, இன்று நம்ம சப்ஜெக்டில் என்ன அதை பற்றி பேசணுன்னா ஏகப்பட்ட யூடியூபர் அந்த மாதிரி இருக்காங்க. ஏன்னா அதே சமயம் அதை சொல்கிறாங்க கட்சி சார்பாகவும் இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் 99% ஏதோ ஒரு கட்சி சார்பாக தான் எல்லாரும் இயங்கிட்டு இருக்காங்க. கட்சி சார்பு இல்லாமல் ஒரு யூடியூப்பை கூட பார்க்க முடியல, அதுவும் உண்மை. அதை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ட்ரோல் பண்ணுற வேலைகளை இப்போ தான் அந்த இப்போ உதாரணமாக திமுக பல இது வச்சுருக்கு, அதுக்கும் பல ஆயிரம் வியூ போயிட்டு தான் இருக்குது. எதிர்கட்சிகளை எப்படி எப்படியெல்லாம் நக்கல் பண்ணணும், கிண்டல் பண்ணணும்னு. அதே மாதிரி எதிர்கட்சிகளும் சில இது அந்த மாதிரி வச்சுருக்காங்க, அதுவும் அந்த கட்சிக்காரர்கள் பார்ப்பதால் போகுது. நடுத்தரமாக பொதுவான விஷயங்களை பேசும் நடுநிலையாளர்களுக்கு பெரும்பாலும் பார்வையாளர் இருப்பது குறைவாகவே இருக்கிறது. அதைத்தான் அவர் சுட்டி காட்டினார். ஏன்னா ரைட்டு, அதில் இந்த பயில்வான் ரங்கநாதன் எல்லாரையும் இழுத்து வச்சு பேசுகிறாரு, அதனால் அவரை பற்றி இன்றைக்கி பேசுவோங்க நம்மளும். அதாவது அவர் பேசுகிறது என்னென்னா, சினிமா துறையில் நடந்த பாலியல் இம்மாரல்ஸ் இதை பற்றி இப்போ பாவம் இன்னைக்கு பேரம்பேத்தி எடுத்த நடிகையெல்லாம் போட்டு இழுத்து பேசுகிறாரு. இது எந்த அளவில் நியாயம்? ஏன்னா சினிமா துறை என்பது இந்த பெண்கள் சார்ந்த விஷயங்களில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இது அந்த காலத்துலேருந்தே 40-50 வருஷமாக அது நடக்குது. அது எல்லாரும் தெரிஞ்சது தான். என்ன அதே மாதிரி கிசு கிசு என்ற பெயரில் இலைமறை காய்வாக அப்பொழுது அவ்வப்பொழுதே அது வெளிப்பட்டு வெளியே வரும். அதுவும் பொதுமக்கள் தெரிந்த விஷயந்தான். ஆனால் இவ்வாறான இது சினிமா துறையில் மட்டும்தான் இருக்கிறதா? அரசியல் துறையிலும் கூட அழகான பெண்கள் இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அடிபணிய வேண்டிய சூழல் தான். அரசியல் துறையில் மட்டும்தான் இருக்கிறதா? அரசு அலுவலகம், தனியார் துறைகள் என எல்லாவற்றிலும் இந்த போக்கு காணப்படுது. காரணம் என்னென்னா, பொதுவாக சமூகத்தின் நிலையே மாறி இருக்கிறது. ஏன்னா இந்த துறையில் தான் அவ்வளோன்னு சொல்லிட முடியல. இப்போ உதாரணமாக சவுக்கு சங்கர் போலீஸ் துறையை பற்றி பர்டிகுலராக பேசிட்டு குறிப்பிட்ட நபர்களை பேசிவிட்டு சென்று விட்டார். அவர் பொதுவாக குற்றம் சாட்டியிருந்தால் பரவாயில்ல, காவல்துறையிலும் இம்மாறல் இது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அது அதில் மட்டும்தான் இருக்கா? எல்லா துறையிலும் அரசு துறையிலும் இந்த இது இருக்கிறது. அது காரணம் ஆண்களின் இந்த ஆதிக்க மனோபாவம், அதிகாரத்தில் இருந்து கொண்டு தனக்கு கீழே உள்ளவர்களை நிர்பந்தம் செய்து பணிய வைக்கிறார்கள். அதுபோல தான் சினிமா துறையும். ஏன்னா சினிமா துறையில் ஒரு நடிகை வாய்ப்பு கேட்டு போனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற விஷயத்தில் தயாரிப்பாளர், டைரக்டர், நடிகர் என்று அனைவருக்கும் உடன்பட வேண்டிய ஒரு இது. ஏன்னா அதே சமயத்தில் விருப்பப்பட்டா போகிறார்கள், அவர்களுக்கு தொழிலில் சாதிக்க நினைக்கிறார்கள். ஆனால் இப்படி இல்லை என்றால் சாதிக்க வழி இல்லாத ஒரு சூழலை ஆணாதிக்க வர்க்கம் செய்து கொண்டிருக்கிறது. சரி, இது வந்து என்ன நடக்குது ஏன்னா, ஆனால் இதுக்கு காரணம் வந்து சமூகம்தான் காரணம். எல்லாம் என்ன அங்கே மட்டும்தான் இருக்கா? அங்கே இருக்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஏன்னா சினிமா நடிகர்களை பற்றி வெளியே ஈஸியாக தெரியும். பிற துறைகள் வந்து தெரியாது. இப்போ ஒரு அரசியல்வாதி அப்படி தவறாக ஒரு ஊரில் இருந்தால் அந்த ஊரில் தெரியும், வெளியே தெரியுமா? ஆனால் சினிமா உலகத்தில் நடக்கும் விஷயங்கள் தமிழகம் முழுக்க தெரிந்து கொள்கிறோம். அதனால் அதை பற்றி நாம் பேசுகிறோம். ஏன்னா பேசுகிறேன்னு பேச சொல்லலை, அந்த கிசு அப்பப்போ கிசு கிசுவாக வருது, அதையும் ரசித்து மக்கள் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள். ரைட்டு. ஆக என்றோ நடந்து முடிந்த விஷயங்களை வைத்து இன்று இழுத்து அவற்றையெல்லாம் இழுத்து பேசுகிறார் பயில்வான் ரங்கநாதன். கேட்டால் நான் யாரையும் அடிப்பேன், நான் 4 பேருக்கு இணையானவன், வர சொல்லு, என் ஜாதியை பற்றி தெரியுமா, நான் எங்கள் பின்புலம் தெரியுமான்னு சவடால் விடுறாரு. உன் பண்பை திருத்திக்கையா, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் நான் 4 பேரை அடிப்பேன், பின்புலம் என்ன, இதெல்லாம் தேவையா? பண்புகள், நல்ல பண்புகள் தான் ஒரு இதை காட்டும். ஏன்னா உனக்கும் செட்டில் ஆகிட்டா, நடித்த பல படங்கள் நடித்த செட்டில் ஆகிட்டா என்ன, இப்படி ஒரு மஞ்ச பத்திரிகை பத்து கேட்டால் மஞ்ச நான் பத்திரிகையாளர் அப்படிம்பார். மஞ்ச பத்திரிகைன்னா அந்த காலத்திலிருந்தே சுட்டி காட்டுவார்கள். இன்றைய யூடியூப் மஞ்ச பத்திரிகையாளர்களில் நம்பர் 1 யாருன்னா இந்த பயில்வான் ரங்கநாதன் தான். ஏன்னா அந்த காலத்தில் எப்படி எப்படியோ இருந்தவங்க இன்றைக்கி பேரம்பத்தி எடுத்து அப்படி போன பிறகு அவங்கள பற்றியெல்லாம் இவர் பேசலாமா? என்ன இதுக்கெல்லாம் அரசாங்க நடவடிக்கை இருக்காதா? கேட்டாலும் எனக்கு தெரியும் அப்படி இப்படிங்கிறாரு. பாதிக்கப்படும் பெண்கள் என்ன பாவம், இவர் மேலே கம்ப்ளைண்ட்டாக கொடுக்க முடியும்? கிழவியான பிறகு 40 வயசு ஆன பிறகு இவர் 50 வயசு ஆன பிறகு இவர் மேலே இந்த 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 சில்லற பயலுக்கு பற்றி மேலே கம்ப்ளைண்ட்டாக கொடுப்பாங்க. ஆனால் அரசாங்கம்தான் இப்படிப்பட்ட மலிவானவர்களை இதுக்குன்னு ஒரு குழு மாதிரி அமைக்கணும். ஏன்னா புற்றீசல் போல் யூடியூபர்கள் இருக்கிறாங்க. அப்போ இதுக்குன்னு ஒரு குழு அமைச்சு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி இது கேஸ் எல்லாம் யாரும் கொடுக்க வேண்டியதில்லை. இப்படி ஒரு கலாச்சார சீர்கேடை பரப்பக்கூடிய பேசக்கூடிய விஷயங்களை செய்பவர்கள்னால் நோட்டீஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி யூடியூப்பை பெர்மனெண்ட்டாக க்ளோஸ் பண்ணி தடையே போட்டுடலாம். ஏன்னா பயில்வான் ரங்கநாதருக்கெல்லாம் வாழ்நாள் தடை போடலாம். இவர் என்ன பெரிய பெரிய அறிவு மேதையா, பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் அதுக்குரிய தகுதிங்கிறது சிறிதும் இல்லை. அந்த மற்றவங்களை பார்த்து புரோக்கருங்கிறாரு. உண்மையிலேயே இன்று யூடியூப் உலகத்தில், ஏன்னா இவர் அந்த பணத்துக்காகத்தானே அதை செய்கிறாரு. இப்போ கூட அவரை பற்றி ஒரு வீடியோ, ஒரு இன்னொரு கட்சி, அந்த கட்சி அது வேறு. ஏன்னா அவங்க ஒரு இக்கட்டுக்கு 2 பேசியிருக்காங்க. 5000 ரூபா கேட்குறாரு, பேசிடுவாங்கிறாரு. அந்த குரலையும் எடுத்து போட்டிருக்காங்க. ஏன்னா அது கூட அரசியல், நான் அதை பற்றி இல்லை பேசலை. ஆனால் தனிப்பட்ட நபர்களின் அந்தரங்கங்களை, கடந்த கால அவர்கள் பாவம் அனுபவித்த அவலங்களை, அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை என்று சொல்லிக்கொண்டு அதையெல்லாம் தற்பொழுது இவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து பேசுவது ஒரு 1ஆம் நம்பர் மஞ்சப்பத்திரிகையாகத்தான் இந்த பயில்வான் நடந்து கொள்கிறார். இவளுக்கும் வயசாயிருச்சு, அவருக்கும் மகள் 2 மகள் இருக்குது, கட்டி கொடுத்துருக்காரு. இப்படிலாம் இருக்கிறப்ப எப்படித்தான் இவர்களால் தன் வீட்டில் மனைவியும் பெண் குழந்தைகளையும் வைத்து கொண்டு இருக்கும் இவர்களை போன்றவர்களால் தன் மகள் தன்னை பற்றி என்ன நினைப்பார், என்ன இதெல்லாம் அந்த பிரச்சனையே இவர்களுக்கு கிடையாதா? மனசாட்சியற்ற இவர்கள்தான். ஏன்னா அவங்க அன்றைக்கு தனது தேவை பணத்திற்காக எதற்கோ ஒன்று தனது அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை செய்த அவர்களை இவர் வந்து மோசமாக சித்தரிக்கிறார். ஆனால் அவர்கள் ஒரு விதத்தில் மோசமம் என்று வைத்து கொண்டாலும், இந்த அவர்களின் அந்தரங்களை, அடுத்தவர்களின் அந்தரங்களை பற்றி பேசி இவ்வாறு மலிவாக சம்பாதிக்கிறார் பார்த்தீங்களா? சம்பாத்தியம் அதை பேசுனா 20,000 பேர் 30,000 பேர் பார்க்குறாங்க, காசு வருது அப்படின்னு பேசுகிறார் பார்த்தீங்களா? அடுத்தவர்களது அந்தரங்க விஷயங்களை பற்றி பேசி காசு சம்பாதிக்கிறார் பார்த்தீங்களா? நீதாண்டா மலிவான ஒரு புரோக்கரு. ஏன்னா அடுத்தவங்களுடைய இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் தப்புங்கிற, ஆனால் அந்த மாதிரி விஷயங்களை பேசியே உன் பொழப்பு ஓடுதுன்னா, தமிழ்நாட்டில் இந்த யூடியூப்லேயே ஒரு மஞ்சள் யூடியூப்பு, ஒரு தரங்கட்ட யூடியூப்பு, பேர் இதில் பயில்வான். ஏண்டா இப்போ பயில்வானாக இருந்தா ஒல்லிப்பாச்சாவாக இருந்தா நல்லவனாக இருக்க பழகுங்கடா. இப்படி தரங்கட்ட போய் ஏன்னா எந்நேரமும் அடுத்தவங்களுடைய அந்தரங்கங்களை நோண்டி கொண்டிருக்கிற உன்னை மாதிரி கேடுகட்ட பயலும் இன்றைய பிரபல யூடியூபர் தமிழ்நாட்டில். ஆக தமிழ்நாட்டு பார்வையாளர்களின் நிலையும் அப்படி தரங்கட்டுத்தான் போயிருக்கிறது. அதனால்தான் இப்படிப்பட்டவர்கள் யூடியூப்பில் வளர்ந்து நிற்கிறார்கள் என்பதும் அழுத்தமான கசப்பான உண்மை. சரி நேயர்களே, பார்க்கலாம்.